Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சினி அப்டேட்டினூடாக சந்தானத்தின் தொடர் தோல்விக்கு இதுதான் காரணம், அது மட்டும் இல்லாம சூரியின் வெற்றி ரூட் இதுதான் சொல்லி பிஸ்மி பரபரப்பான ஒரு பேச்சையே கிளப்பி இருக்கிறாரு. அதை பற்றி பார்ப்போம். santhanam பல படங்கள்ல தோல்வியை சந்திக்க என்ன காரணம் என்பது குறித்தும், காமெடி நடிகர் soori கதையின் நாயகன் கதாநாயகனாக மாறி தொடர்ந்து தன்னுடைய பக்கம் பல வெற்றிகளை குவிக்க என்ன காரணமாயிருக்கிறது என்பது குறித்தும் பத்திரிகையாளர் பிஸ்மி சமீபத்தில் பிரபலமான யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். இந்த விஷயம் ரொம்பவே பரபரப்பாகவும் கூட பேசப்பட்டு வருது. விஜய் டிவில இருந்து வந்த santhanam முன்னணி காமெடி நடிகராக tamil cinema வில் படு பிஸியாக வந்தார். ஒரு நாள் கூட ஷூட்டிங் இல்லாம அவர் இருந்ததே கிடையாதாம். விவேக் மற்றும் வடிவேலுடைய காமெடிகள் எல்லாமே பின்னுக்கு தள்ளி சந்தானத்தோட காமெடி ரசிகர்களை வெகுவாவே கவர்ந்ததாம். அது மட்டும் இல்லாம திடீரென அவருக்கு வந்த ஹீரோ ஆசையால, அவருக்கு சந்தானத்துக்கு வந்த ஹீரோ ஆசையால தவறு இல்லை என்றாலும் மக்கள் அவரிடம் எதிர்பார்த்து படத்துக்கு செல்லும் விஷயத்தை சரியா புரிந்து கொள்ளாம படங்கள்ல நடிச்சு வரதுதான் பிழையான ஒரு விஷயம் என்று சொல்லி பிஸ்மி பேசியிருக்கிறாரு. காமெடி பண்ற பேர்ல இங்கிலீஷையே தப்பு தப்பா பேசுவதையே காமெடி என்று நினைத்து கொண்டு பல ஆண்டுகளாக சினிமாவில் ஒட்டி கொண்டிருந்தாராம் soori. சந்தானத்துடைய காமெடியில அவரால ஒரு படத்துல கூட வீழ்த்த முடியலையாம். யோகி பாபு எல்லாம் பின்னால வந்து முன்னணி நடிகரா மாறிய நிலையில இதற்கு மேல காமெடியனா தொடர முடியாதுன்றதை soori தெளிவாவே தெரிஞ்சு கொண்டு திடீரென தன் ரூட்டை மாத்தி இருக்கிறாராம். வெற்றிமாறனை தொடர்ந்து அமீர் உள்ளிட்ட பல முன்னணி இயக்குநர்கள் சூரியை வைத்து படம் எடுத்து வெற்றி பெற முடியும் எனவும் நம்புறாங்க. அந்த அளவுக்கு விடுதலை மற்றும் கருடன் போன்ற படங்கள் மூலம் மிகப்பெரிய நம்பிக்கையை இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் soori கொடுத்திருக்கிறாராம். காமெடி பெரிதா இல்லை என்றாலும் தனக்கு கை கொடுக்கவில்லை என்றாலும் சினிமாவை விட்டு விலகிட முடியாது இல்லையா, நடிக்கணும் என்று சொல்லி கத்துக்கொண்டாராம் soori. அதுதான் தற்போது அவருக்கு இப்ப ரொம்பவே பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் காணப்படுதாம். சசிகுமார், உன்னி முகுந்தன் என பலரும் நடித்திருந்தாலும் ரசிகர்களை தியேட்டருக்கு தொடர்ந்து வரவழைக்க வேண்டும் என்றால் அங்கே soori தன்னுடைய வேலை சரியா செய்திருக்கணும். அவர் செய்ததால் தான் படம் 50 கோடி ரூபாய் அளவுக்கு வசூலை ஈட்ட நெருங்கியுள்ளது என்றும் பிஸ்மி தெரிவித்துள்ளார். santhanam அசைக்க முடியாத காமெடி நடிகராக இருந்தாலும் அவர் ஹீரோவானதில் எந்த ஒரு தவறுமே இல்லையாம். ஆனா மக்கள்கிட்ட அவர்கிட்ட இன்னும் ஒரு நல்ல காமெடிகளை எதிர்பார்த்து சிரிக்கிற படத்தை தான் என்ஜாய் பண்ணலாம் என்று நினைச்சிருக்கிறாங்களாம். ஆனா சந்தானமோ தன்னை அஜித் மற்றும் விஜய் ரேஞ்சுக்கு நினைச்சு கொண்டு ஆக்ஷன் காட்சிகள்ல அதிகமா முக்கியத்துவம் செலுத்த நினைக்கிறாரோ, காமெடியில கோட்டை விடுறதாவும், அதனாலதான் அவருடைய படங்கள் தொடர்ந்து ஓடாம சொதப்பிட்டு வருதுன்னு சொல்றாரு. சூரியை விட சந்தானத்துக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. ஆனா santhanam அதை மட்டும் கொஞ்சம் மாத்திட்டு கவனமா காமெடி படங்களை கையாண்டா மிகப்பெரிய வசூல் வேட்டையை அவராலையும் நடத்த முடியும் என்று பிஸ்மி தெரிவிச்சிருக்கிறாரு. சூரியோட சமீபத்திய வளர்ச்சி சந்தானத்தை ரொம்பவே அப்செட் ஆக்கி இருக்குதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு பக்கம் இருக்க, அடுத்ததா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் கோலிவுட்டில் அடுத்த அவதாரத்திற்கு தயாராகிறாராம் santhanam.
Santhanam தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் ஆவார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இவர் விஜய் தொலைக்காட்சியின் லொல்லு சபாண்ட நிகழ்ச்சி மூலமா நடிச்சதன் மூலமா புகழ் பெற்றிருந்தாரு. 2004ஆம் ஆண்டுல இவர் மன்மதன் திரைப்படத்துல நகைச்சுவை நடிகராகவும் கூட அறிமுகமாகி பிறகு பல வெற்றி படங்களிலுமே ஒரு ஒரு கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாரு. Santhanam சென்னையில பொலிச்சரூல் என்ற ஊர்ல பிறந்திருக்கிறாரு. பிறகு பல்லாவரம் என்ற பகுதிக்கும் குடிபெயர்ந்திருக்கிறாரு. இவருடைய திரைப்படத்துல நகைச்சுவை கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறதோடு கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்ற திரைப்படத்தை தயாரிச்சும் இருக்கிறாரு. பிறகு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற கதாபாத்திரத்திலும் கதாநாயகனாகவும் நடிக்க ஆரம்பித்துள்ளார். Santhanam வளர்ந்து வரும் நகைச்சுவை நடிகர். இவர் தன்னுடைய நகைச்சுவை திறமைக்காக பல விருதுகளையும் கூட தன்வசம் தட்டி சென்றுள்ளார். நடிகர் Santhanam நடிப்புல அடுத்தடுத்து வடக்குப்பட்டி ராமசாமி, இங்க நான் தான் கிங் ஆகிய படங்களும் வெளியாகி இருக்குது. அது அவருக்கு சிறப்பான வரவேற்பையும் கூட பெற்றுக் கொடுத்திருக்குது. இந்த நிலையில தற்போது தில்லுக்கு துட்டு 2 படத்திலும் நடித்து வருகின்றார். இந்த படத்தை தொடர்ந்து யாமிருக்க பயமே என்று DK உடைய டைரக்ஷன்ல அடுத்த படத்தையும் நடிக்க இருக்கிறாராம். இந்த படங்களை முடிச்சுட்டு அடுத்ததா Santhanam கோலிவுட்ல புதிய அவதாரத்தை எடுக்க இருக்கிறார் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த வேலைகள்ல தற்போது அவர் பிஸியா ஈடுபட்டு வரதாகவும் கூறப்படுது. காமெடியனாக இருந்து மிகப்பெரிய ஹீரோ கெட்டப்புக்கு Santhanam என்ட்ரி கொடுத்திருக்கிற நிலையில இந்த ஹீரோ கெட்டப் அவருக்கு கை கொடுக்கவும் இல்லை. அந்த நிலையில அடுத்த முயற்சியில களமிறங்க இருக்கிறாராம் Santhanam. நடிகர் Santhanam தொலைக்காட்சியில மாசாக பல நிகழ்ச்சிகள்ல பங்கேற்ற பின்பு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்குது. இந்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்தி கொண்ட Santhanam அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களோட இணைந்து காமெடி, கலாட்டா எல்லாம் செய்யறாராம். இவரோட கால் ஷீட்டுக்காகவே முன்னணி நடிகர்களும் இயக்குனர்களும் காத்திருந்த சம்பவங்களும் கூட நிகழ்ந்து கொண்டு வருதாம். ஒரு கட்டத்துல இனிமே இப்படித்தான் என்று ஹீரோவாக களமிறங்கிய Santhanam அடுத்தடுத்து படங்களையும் கூட நடிச்சு கமிட் ஆகி வராரு. இதுல பல படங்கள் அவருடைய டிரெக்ஷன்லையும் கூட இயங்கி வருது. இந்த நிலையில தற்போது அடுத்ததாக அவர் இயக்குனர் அவதாரம் எடுக்க இருக்கிறதாகவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூட கூறப்படுது. இந்த படத்தை அவரை இயக்கி நடிக்கவும் திட்டமிட்டிருக்கிறார் என்றும் ஸ்கிரிப்ட் ஒர்க்கை தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. தில்லுக்கு துட்டு 2 படத்தினுடைய ஷூட்டிங் கூட முடிவடைஞ்சு படமும் ரிலீஸ் ஆகிட்டுது. அதை தொடர்ந்து யாமிருக்க பயமே DK இயக்குனர் இயக்கத்துல நடிக்க இருக்கிறதாகவும் இந்த படங்களை முடிச்சுட்டு அடுத்ததா இயக்குனராக கமிட் ஆகி இருக்கிறதாகவும் கூட கூறப்படுது. சமீபத்துல திருப்பதியில சாமி தரிசனம் செய்யறதுக்கு Santhanam சென்றிருந்தாராம். அப்ப அவரை பார்க்க ரசிகர்கள் மிகுந்த உற்சாகமும் காட்டினாங்கன்னு சொல்றாங்க. அவர் ஒரு இயக்குனரா உருமாறினா அந்த படம் காமெடி ஜானர்ல தான் இருக்குமோ, இல்லாட்டி மாறுபட்ட கதைக்களத்துல தன்னுடைய படத்தை அவர் இயக்குவாரோன்னு ரசிகர்களும் தொடர்ந்து கேள்வி எழுப்பின வண்ணம் இருக்கிறாங்க. தொலைக்காட்சியில ஒரு ஆங்கராக தன்னுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண Santhanam அடுத்ததா காமெடியனாகவும் தற்போது ஹீரோவாகவும் நடித்து வரும் சூழலில் நெக்ஸ்ட் அவர் ஒரு டிரெக்டரா இயக்குனராக திட்டமிட்டுள்ளாராம். அடுத்தடுத்து நடிகர்கள் இயக்குனராகவும் மாறி வருவது இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குது. இதுமில்லாமலுக்கு வரிசையில Simbu, Dhanush உள்ளிட்ட நடிகர்கள் ஏற்கனவே டைரக்ஷன் செய்திருக்கிறாங்க.
அடுத்ததா ஜெயம் ரவியும் புதிய படத்தையும் இயக்க இருக்கிறதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த பட்டியல்ல சந்தானத்தோட பேர் கூட இப்ப இணைஞ்சிருக்குது. இந்த வரிசையில சிம்பு, தனுஷ் உள்ளிட்ட நடிகர்கள் ஏற்கனவே டைரக்ஷனை ஆரம்பிச்சிருக்கிற நிலையில அடுத்ததாக ஜெயம் ரவியும் புதிய படம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாராம். அதை தொடர்ந்து இந்த பட்டியல்ல இப்ப சந்தானத்தோட பேர் ஜாயின் ஆகி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.